கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பாருங்க, ஏன் தேவனுடைய வசனத்தை விட்டு நாம் விலகாதிருக்க வேண்டும் என்று சொல்லி பல நன்மைகளை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க, முதலாவது நாங்கள் பார்த்தோம், போகும் எல்லா இடங்களிலும் நாம் புத்திமான நடந்து கொள்வதற்கு. அப்போ உலக ரீதியாக காரியங்கள் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நாம் புத்தியாக நடந்து கொள்வதற்கு பாருங்க, அதால் நமக்கு என்ன நன்மை வரும்னு நாம் பார்த்தோம். பிதாவின் கர்த்தருடைய நன்மை என்னதுன்னு சொல்லி நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். அவருடைய சித்தம் என்னன்னு சொல்லி, அவருக்கு எது பிரியம் என்று சொல்லி அதை நாம் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள நாம் மறுரூபமாகுவோம் என்று சொல்லி நாம் அங்கே பார்த்த நாங்கள். அப்போ நேற்று நாங்கள் பார்த்த நாங்கள், தேவனுடைய சாயல் எனக்குள் காணப்படுவதற்காக கர்த்தருடைய வார்த்தை விட்டு நாம் விலகாதிருக்க வேண்டும் என்று சொல்லி அதை நேற்று நாங்கள் பார்த்து நாங்கள். அதை பாருங்க, மூன்றாவது நம்ம அந்த என்னன்னு சொன்னால், அதுவும் நேற்று நாங்கள் பார்த்து நாங்கள், தேவனுடைய மகிமை எனக்குள் தங்க வைப்பதற்காக. அதனால தான் கர்த்தருடைய வசனத்தை, அதாவது கர்த்தருடைய வார்த்தையை நான் விட்டு விலகாதிருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய மகிமை எனக்குள் இருக்க வேண்டும். அதுதான் பெரிதான மகிமை. இன்றைக்கு பாருங்க, சில பேருக்கு பாருங்க, பணம் வந்து அவர்களுக்கு மகிமையாக இருக்கிறது. சில பேருக்கு படிப்பு அது அவர்களுக்கு மகிமையாக காணப்படுகிறது. சில பேருக்கு இருக்கிற சொத்து வந்து அவர்களுக்கு அது மகிமையாக காணப்படுகிறது. ஆனால் அதெல்லாம் அழிந்து போகும். பாருங்க, அதெல்லாம் நாம் பார்த்தீங்கன்னா அழிந்து போய்விட்டுரும் அந்த காரியங்கள் எல்லாம். அதோட மகிமையெல்லாம் ஒரு அளவு தான். பாருங்க, அதெல்லாம் அழிஞ்சு போகிற காரியங்கள். அதான் நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம். அது வந்து நல்லா அசைக்கப்படும். அதான் அந்த பூமி அதிர்ச்சி வந்தது, இயேசு மரித்த போது பூமி அதிர்ச்சி வந்ததுன்னு சொல்லி. அப்போ அது என்ன அர்த்தம் என்றால், பூமியில் இருக்கிற எல்லா காரியங்களும் நாம் எது முக்கியம் என்று, எது நமக்கு பிரயோசனம் என்று நாம் பிடித்து கொண்டிருக்கிறோமோ அதெல்லாம் அசைக்கப்படும் ஒரு நாள். அப்போ அதெல்லாம் அசைகிற காரியங்கள். ஆனால் அசைவிலா ராஜ்யத்தை தான் பெறுவதற்காகத்தான் நாம் பிரயாசப்பட வேண்டும் என்று சொல்லி அங்கே நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ பாருங்க, அப்போ இது உலக மகிமைகள் அதை நாம் பிடித்து கொண்டிருந்தோம் என்றால் அதெல்லாம் அசைக்கப்படும். ஆனால் தேவனுடைய மகிமை, அந்த கர்த்தருடைய வார்த்தை நான் கை கொள்ளும் போது, அந்த கர்த்தருடைய வார்த்தை விட்டு நான் விலகாது இருக்கும் போது அது எனக்கு மகிமையாக இருக்கிறது. பாருங்க, அதான் கர்த்தருடைய மகிமை எனக்குள் தங்க வைப்பது. பாருங்க, அப்போ நாலாவது வந்து தேவனுடைய வார்த்தையாகிய சுவிசேஷத்தின் ஒளி எனக்குள் வெளிச்சமாக இருக்கும். அது நேற்று நாள் நாங்கள் பார்த்து நாங்கள். இந்த பாருங்க, இந்த இன்றைக்கு வந்து இந்த காலங்களில் நாங்கள் இருக்கிற காலங்கள் பார்த்தீங்கன்னா இருள் மூடிட்டு, காரிருள் ஜனங்களை மூடி இருக்கிறது. இன்றைய ஜனங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் எல்லாம் செய்கிறார்கள். பாருங்க, எவ்வளோ தீங்குகள் நடக்கிறது, ஒருவருக்கொருவர் தீங்கு செய்கிறார்கள். பாருங்க, குடும்பங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குழப்பங்கள். பாருங்க, பணத்துக்காக ஒருவருக்கொரு கொலை செய்கிறார்கள். குடும்பங்களில் நடக்கிற காரியங்கள் பாருங்க, அந்த பண காரியத்துக்காக சொத்துக்காக பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் பார்த்தீங்கன்னா தீமை செய்கிறார்கள், கொலை செய்கிறார்கள், தீங்கு செய்கிறார்கள். பாருங்க எப்படி போகிறதுன்னு பாருங்க. அதெல்லாம் இருளின் ஆதிக்கங்கள். காரிருளினாலே இந்த பாருங்க இந்த உலகம் மூடி இருக்கிறது. அப்ப நானும் நீங்களும் பார்த்தீங்கன்னா சுவிசேஷத்தின் ஒளி, அப்ப நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சம் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். அப்ப அந்த இருள் நம்மை மூடாதபடிக்கு வெளிச்சம் நமக்குள் காணப்பட வேண்டும். அப்ப உங்களுக்கு தெரியும் பாருங்க, வெளிச்சம் இருக்கும் வரைக்கும் தான் இருள் வராது. ஆனால் வெளிச்சம் போன உடனே இருள் வந்து விட்டுரும். ஆனால் இருள் இருக்கிறது, வெளிச்சம் இருக்கிறபடியால் இருள் வர முடியாது. ஆனால் வெளிச்சம் போன உடனே இருள் வந்து விட்டுரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போதும் நாம் வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் வெளிச்சம் இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த இருள் வந்து நம்மை மூடாது. அப்போ நம்முடைய அந்த அந்த இருள் நம்மை மூடினால் நம்முடைய கிரியைகள் எல்லாம் இருளாக இருக்கும். நம்முடைய பாருங்க, நம்முடைய வாழ்க்கையெல்லாம் இருளாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா 2 கொரிந்தியர் 4:4 நாங்கள் பார்த்தபடி தேவனுடைய வார்த்தையின் சுவிசேஷத்தின் ஒளி வந்து எனக்குள் நான் தங்க வைக்க வேண்டும். அப்போ தான் என்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சமாக இருக்கும். பாருங்க, அஞ்சாவது வந்து பிசாசானும் என்னுடைய மனதை குருட்டாக்காமல் இருக்க, அதனால நான் என்ன செய்வேணுமெண்டா தேவனுடைய வசனத்தை விட்டு நான் விலகாதிருக்க வேண்டும். எப்ப கர்த்தருடைய வார்த்தை விட்டு நான் விலகுகிறேனோ பாருங்க, அப்ப என்னுடைய வாழ்க்கையிலே குருட்டாட்டம் உண்டாகும். அப்ப என்ன நடக்கும் என்றால் பிசாசனை நடத்த தொடங்குவான். அவனுடைய இச்சையின்படி செய்ய அவன் என்னை நடத்துவான். அப்ப அதை நான் கவனமாக இருக்க வேண்டும். அதனால தான் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு நாம் விலகாதிருக்க வேண்டும். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே குருட்டுத்தன்மை இருந்தால் நாம் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாமல் எல்லாத்தையும் நாம் செய்து கொண்டிருப்போம். அப்ப இன்றைக்கு அநேகரை பாருங்க, இன்றைக்கு பாருங்க, ஊழியக்காரர்கள் கூட இந்த குருட்டாட்டத்தில் இருக்கிறார்கள். பிரசங்கிக்கிறவர்கள் பாருங்க, சபையில் இருக்கிற விசுவாசிகள், குடும்பங்கள், வாலிபர்கள், பிள்ளைகள் பாருங்க, அதிகமான பேர் வந்து இந்த குருட்டாட்டத்தில் இருக்கிறார்கள். அப்ப இந்த குருட்டாட்டம் வந்து நம்மை மேற்கொள்ளக்கூடாது. அதற்காகத்தான் கர்த்தருடைய வார்த்தை விட்டு நாம் விலகாதிருக்க வேண்டும். அது முக்கியம். அப்ப கர்த்தருடைய வார்த்தை விட்டு நான் எப்ப விலகிறோமோ இந்த குருட்டாட்டம் நம்மை பிடித்து கொள்ளும். அப்ப எங்க போகிறோம் என்ன செய்கிறோம் என்று நமக்கு தெரியாமலே பிசாசா நாம் நடத்தி கொண்டே போவான். அப்ப அவனுடைய இச்சைப்படி எல்லாம் நாம் செய்து கொண்டிருப்போம். கர்த்தருடைய வார்த்தை மீறி நடந்து கொண்டிருப்போம். கர்த்தருக்கு விரோதமாக நாம் காரியங்களை செய்து கொண்டிருப்போம். அதனால் தான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, கர்த்தர் தருகிற அந்த தருணங்களை நாம் தவறவிடக்கூடாது. வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான். அப்ப அந்த வாழ்க்கையை நாம் கெடுக்கக்கூடாது, நம்முடைய குடும்பம் கெடுக்கக்கூடாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய சமூகத்தை என்னுடைய குடும்பத்தில் நான் தங்க வைக்க வேண்டும் என்றால், ரெண்டாவது காரியம் வந்து என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தையை விட்டு நான் விலகாதிருக்க வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை இங்கே சொல்லுகிறது. அப்போ இதான் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ ஆறாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். ஏன் தேவனுடைய வசனத்தை விட்டு நாம் விலகாதிருக்க வேண்டும் என்றால், சங்கீதம் 119:3 நான் வாசிக்கிறேன். அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள். ஸோ ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் தேவனுடைய வசனத்தை விட்டு நான் விலகாதிருக்க வேண்டும் என்றால், என்னுடைய செய்களில் அநியாயம் காணப்படாமல் இருப்பதற்கும் அவருடைய வழிகளில் நடப்பதற்கும் நான் என்ன செய்வேணும் என்றால், கர்த்தருடைய வார்த்தை விட்டு நான் விலகாதிருக்க வேண்டும். பாருங்க, எவ்வளவு முக்கியம். அப்ப என்ன சொல்லுகிறது கர்த்தருடைய வார்த்தை? அவர்கள் அநியாயம் செய்வதில்லை. அப்ப என்னுடைய வாழ்க்கையிலே அநியாயம் வராதபடிக்கு, அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே குருட்டாட்டம் இருந்தால், அதான் முதல் நாங்கள் பார்த்து நாங்கள் அஞ்சாவது காரியத்தில் பிசாசு என்னுடைய மனதை குருட்டாக்காமல் இருக்கிறதுக்கு கர்த்தருடைய வார்த்தை நான் விட்டு விலகாதிருக்க வேண்டும் என்று. அப்ப அப்படி நான் வந்து குருட்டாட்டத்தில் இருந்தால் அதான் என்ன நடக்கும் என்றால், என்னுடைய வாழ்க்கையிலே அநியாயம் காணப்படும். அப்ப நான் செய்கிறது அநியாயம் என்று சொல்லி எனக்கே தெரியாமலே நான் அநியாயம் செய்வேன். அப்ப அதான் நான் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள். அப்ப கர்த்தருடைய வழியிலே நான் நடக்க வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தையை விட்டு நான் விலகாதிருக்க வேண்டும். அது முக்கியம் அந்த காரியம். தேவனுடைய வார்த்தையை எந்த காரணத்தை கொண்டு நான் விட்டு விலகணும் என்றால் அவருடைய வழியில நான் நடக்கவில்லை, அது நாம் நம்முடைய வழியில நாம் போக துவங்கிடுவோம். அடுத்தது பிசாசு நம்மை நடத்துகிற வழியிலே நாம் போகுவோம். அப்போ அதனால தான் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த நாட்களில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாருங்கள், 119 133 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உம்முடைய வார்த்தையிலே என் காலடிகளை நிலைப்படுத்தி ஒரு அநியாயமும் என்னை ஆள ஒட்டாதையும். பாருங்க, எதுக்கு பார்த்தீங்கன்னா உம்முடைய வார்த்தையிலே என் காலடிகளை நிலைப்படுத்தி. பாருங்க, அப்போ என்னென்னா நான் அநியாயம் செய்யாதபடி இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? உம்முடைய வார்த்தைகளிலே என் காலடிகளை நிலைப்படுத்தி. அப்போ என்னுடைய செய்கை, என்னுடைய நடத்தை வந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி இருக்கான்னு சொல்லி நான் பரிசோதிக்க வேண்டும். அப்போ கர்த்தருடைய வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கை இல்லை என்றால் நான் என்ன நடக்கும் என்றால் அநியாயம் என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படும். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய வார்த்தையிலே என் காலடியில் நிலைப்படுத்தி ஒரு அநியாயமும் என்னை ஆள ஒட்டாதையும். பாருங்க, என்ன வடிவ அருமையான வார்த்தை. அப்போ என்னுடைய காலடியே முக்கியம், என்னுடைய செயல்பாடு முக்கியம். அப்போ எல்லாம் கர்த்தருடைய வார்த்தைப்படி இருக்கான்னு சொல்லி நாம் பரிசோதிக்காத்தான் தன்னுடைய வார்த்தையை விட்டு நான் விலகாதிருக்க வேண்டும். அப்போ நான் சரியாக என்ன கர்த்தருடைய வார்த்தை படி எல்லா காரியத்தை நான் பரிசோதித்தால் என்னுடைய வாழ்க்கையில் அநியாயம் காணப்படாது. அப்போ என்னுடைய வழியை பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அதான் பாருங்க, அப்போ என்னுடைய வாழ்க்கையில் அநியாயம் காணப்படாமல் இருப்பதற்கும் அவருடைய வழியிலே நடப்பதற்கும் எனக்கு கர்த்தருடைய வார்த்தை முக்கியம். அண்ட் அப்போ கர்த்தருடைய வார்த்தை தான் எனக்கு சொல்லுகிறது, நான் செய்கிற காரியம் சரியில்லை, நான் அநியாயம் செய்கிறேன், நான் தப்பு செய்கிறேன், நான் வார்த்தையை மீறிட்டேன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை தான் எனக்கு எச்சரிக்கிறது.
அப்போ அதை நான் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, இந்த காரியத்தை நாம் கவனமாக நான் செயல்படுத்த வேண்டும். ஏழாவது காரியத்தை நான் காட்ட விரும்புகிறேன். சங்கீதம் 119:10, என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன், என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி தப்ப விடாதையும். அப்போ ஏன் தேவனுடைய வசனத்தை விட்டு நான் விலகாதிருக்க வேண்டும் என்றால், ஏழாவது காரியம், நான் என் முழு இருதயத்தோடும் அவரை தேடுவதற்கும் அவருடைய வழியை விட்டு விலகாதிருப்பதற்கும் நான் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு நான் விலகாதிருக்க வேண்டும். பாருங்க, எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. முழு இருதயத்தோடும் அவரை தேடுவதற்கு எது எனக்கு உதவி செய்தென்றால் கர்த்தருடைய வார்த்தை. அப்ப கர்த்தருடைய வார்த்தையை நான் விட்டு விட்டேன் என்றால் நான் முழு இருதயத்தோடு கர்த்தரை தேட மாட்டேன். பாருங்க, எல்லாம் அரவாசியாக தான் தேடுவேன். அப்ப எப்படி இருக்கும் என்னுடைய வாழ்க்கை? வெது வெதுப்பாக இருக்கும். என்றால் அனலும் இல்லை குளிரும் அல்ல, ஒரு வெது வெதுப்பான ஒரு வாழ்க்கை. அப்ப அப்படியான வாழ்க்கையை வாழ்ந்தால் கர்த்தர் வாந்தி பண்ணி போடுவார் என்ற கர்த்தர் சொல்லிட்டார். அனலும் இல்லை குளிரும் இல்லை என்று சொன்னபடியால் வாந்தி பண்ணி போடுவார் என்று கர்த்தர் எச்சரித்திருக்கிறார். அப்ப அதுக்கு நான் என்ன செய்வேனோ, அந்த நிலைமை வராதபடிக்கு முழு இருதயத்தோடு நான் என்ன செய்வேணும்னா அவரை தேட வேண்டும். கடமைக்காக அல்ல, தேவைக்காக அல்ல, முழு இருதயத்தோடு கர்த்தரை தேட வேண்டும். அதற்கு தான் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு நான் விலகாதிருக்க வேண்டும். மற்ற அவருடைய வழியை விட்டு நான் விடக்கூடாது. அவருடைய வழியை விட்டு விலகாதபடிக்கு நான் அதை என்னை பாதுகாக்க வேண்டும். அப்போ அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தையை நான் என்ன செய்ய வேண்டுமென்றால் அதை விட்டு விலகாதபடிக்கு நான் காத்துக்கொள்ள வேண்டும். சுமிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.